Tubetamil வணக்கம். உலக தலைவர்கள் பங்கேற்ற சுவிட்சர்லாந்து டாவோஸ் மாநாட்டிற்கு டென்மார்க்கினுடைய பிரதிநிதிகள் போய் சேராதது எதற்காக? அங்கு செல்லாமல் இருந்ததற்காக அவர்கள் கூறிய காரணங்கள் உண்மை அல்ல. ஹோட்டல்களினுடைய செலவு, பிரயாண செலவு அதிகமாக இருப்பதனால் நாங்கள் போகவில்லை என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது டென்மார்க் என்கின்ற நாட்டை ஓர் ஏழை நாடு என்று காட்டுவது போன்ற பிரமையை உருவாக்குகின்றது. இது தவறானது. இது உண்மையான காரணமாக இருக்க முடியாது. இதற்கு பின்னால் வேறு ஏதோ ஒரு மர்ம காரணம் இருக்க வேண்டும். அது என்ன? டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த பி எஸ் டி மூலர் இது குறித்த சந்தேகத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு பின்னால் ஒளித்திருக்கின்ற அந்த காரணம் உண்மையில் தனக்கு என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அந்த காரணம் இந்த விவகாரத்தில் ஒரு மர்ம முடிச்சு என்று அவருடைய சிறப்பு ஆக்கம் வெளியாகி இருக்கின்றது. இந்த கேள்வியை அவர் மற்றெந்த தலைவர்களும் கேட்காத நிலையில் கேட்டிருக்கின்றார். சில வேளை டென்மார்க் இதில் தந்திரமான ஒரு நல்ல காரியத்தின் பொருட்டு இதை செய்திருக்கலாம். அது தனக்கு தெரியவில்லை. இருப்பினும் இதில் பெரும் தவறொன்று இழைக்கப்பட்டிருப்பதாக தான் கருதுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அந்த தவறு என்ன என்பதை சுட்டிக்காட்டி, அதேவேளை டென்மார்க்கினுடைய அரசையும் பகைத்துக் கொள்ளாமல் அவர்களையும் மட்டந்தட்டி தோல்வி நிலைக்கு கொண்டு செல்லாமல் இரண்டு பக்கத்தையும் சமநிலையாக கொண்டு செல்வது போல ஓடி சென்று அதேவேளை உண்மைதான் என்ன என்பதையும் அவருடைய ஆக்கம் விண்டுரைக்கின்றது. ஆகவே இந்த டெக்னிக்கை நாங்கள் பார்ப்பது அவசியமாகின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பி எஸ் டி மூலர் மிகுந்த அனுபவம் மிக்கவர். அவர் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல சாதனைகளை நிகழ்த்தியவர். அவருடைய புத்தகங்கள் மிகப்பெரிய சர்வதேச விவகார நிகழ்வுகளை உள்ளடக்கிய மிகவும் விலை கூடிய புத்தகங்களாக டென்மார்க்கினுடைய புத்தக சந்தையில் தொடர்ந்து விற்பனையாகி கொண்டிருப்பதும் முதல் கட்ட தகவல்களாகும். இரண்டாவதாக இவர் எழுதியிருக்கின்ற நேற்றைய மாலை நேர ஆக்கமானது டென்மார்க் டாவோஸ் மாநாட்டிற்கு போகாமல் தவிர்த்ததற்கு சரியான காரணம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தை அவர்கள் கூறவில்லை என்று கூறுகின்றார். அந்த சரியான காரணம் ஒன்று மறைக்கப்பட்ட காரணமாக இருப்பதை அவர்கள் குறிப்பிட்ட ஒரு காரணத்தினால் கண்டுபிடிக்க கூடியதாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதில் டென்மார்க்கிற்கு ஏற்பட்ட இழப்புகளில் முதலாவது அல்ப்ஸ் மலையில் நடைபெறுகின்ற இந்த ஆடம்பர மாநாட்டிற்கு தான் பல தடவைகள் போயிருக்கின்றேன் என்றும், உலகத்தை ஆட்சி செய்கின்ற அதிகார சக்திகள் அந்த இடத்திற்கு வருவது வழமை என்றும், அங்கு அவர்களுடன் பேசுகின்ற பொழுது அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன செய்ய முற்றாகவே முடிவெடுத்து விட்டார்கள் என்பதை ஒன்று இரண்டு என்று சிறு சிறு தகவல்களாக அவர்கள் வாய்விட்டு கூறிவிடுவார்கள். அந்த தகவல்களை சேகரித்துக் கொள்வோமாக இருந்தால் நாங்கள் எச்சரிக்கையாக இருப்பதற்கு டாவோஸ் மாநாடு நமக்கு பெரும் துணையாக அமையும் அமைந்திருக்கின்றது என்றும் கூறுகின்றார். இரண்டாவதாக, கிரீன்லாந்தை கைப்பற்றுகின்றேன் என்கின்ற பெரும் கோஷத்துடன் பெருந்தொகையான படையுடன் இதுவரை இல்லாத தன்னுடைய பெரும் அணியுடன் பொருளாதார நிபுணர்கள் என்று கூறப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேகா அணியில் இருப்பவர்கள் நிறைய பேர் அங்கே வந்து இறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இவர்களுக்கு எந்த திட்டமும் கிடையாது. பொய்களை பரப்புவதில் இவர்கள் மன்னர்கள். இவர்களுடைய பொய்களை அங்கிருக்கும் முக்கிய தலைவர்களிடமெல்லாம் புற்றீசல்கள் பறந்தது போல இவர்கள் பறந்து பொய்களை பரப்பிக் கொண்டிருப்பார்கள். இந்த நேரம் டென்மார்க்கினுடைய சார்பில் யாரோ இரண்டு பேர் சென்றிருந்தால் கூட இப்படியெல்லாம் சொல்கின்றார்களே, உண்மைதானா என்று கேட்பதற்கு அது உண்மை அல்ல, அப்பட்டமான பொய் என்று எடுத்துரைப்பதற்கு இரண்டு பேரை கூட அனுப்பாமல் விட்டது தவறு என்று அவர் குறிப்பிடுகின்றார். டென்மார்க்கினுடைய தொழில் அமைச்சர் மோர்டன் பூஸ்கோவ் இது பற்றி கூறுகின்ற பொழுது, அங்கு போவது செலவு கூடிய விவகாரம், அதனால் போகவில்லை என்கின்றார். இது ஒரு ஹோப் லூஸ், அதாவது நம்பிக்கை இல்லாத பேச்சு. இப்படி ஒரு பேச்சை ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு ஏழை நாடு கூட இன்று வரை சொன்னதாக இல்லை என்பதை பி எச் டி மூலர் சுட்டிக்காட்டவில்லை. ஆனால் நமக்கு தெரிகின்றது, இது டென்மார்க்கை ஓர் ஏழை நாடு என்று மற்றவர்கள் நினைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். டென்மார்க் தன்னைத்தானே ஒரு பணக்கார நாடு என்று கடந்த ஐம்பது வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு என்று கேட்க அவர் நினைக்கின்றார். அவரால் கேட்க முடியாமல் இருக்கின்றது. அவரை போன்றவர்களுக்கு அடுத்ததாக வந்திருக்கின்ற தலைமுறையினுடைய அவலமான நிலை என்று அவர் நினைக்கின்றாரா தெரியவில்லை. ஆனால் அவர் வருந்துவது நமக்கு தெரிகின்றது. அவர் கூறுகின்றார், இது அல்ல, இதற்கு பின்னால் வேறு ஏதோ ஒரு வலுவான காரணம் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். சில வேளை அது நல்ல காரணமாக இருக்கலாம். டென்மார்க்கினுடைய ஆட்சி குழுவினர் செய்தது சரியாக இருக்கலாம். தனக்கு அது தெரியாததனால் தான் இப்படி கூறுவதாக இருக்கலாம் என்று இந்த இடத்தில் டென்மார்க்கையும் விட்டு கொடுக்காமல் ஒரு சமரச வரியை அவர் எழுதி கொள்ளுகின்றார். கிரீன்லாந்தில் டென்மார்க்கிற்கு எதுவுமே இல்லை. நாய்கள் இழுத்து செல்லுகின்ற இரண்டு வண்டிகள் மட்டும்தான் இருக்கின்றது. இதை வைத்து எப்படி ரஷ்யாவையும் சீனாவையும் சமாளிக்கப் போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்கின்றார். இந்த கேள்விக்கு டென்மார்க்கினுடைய படைகள் அங்கே எப்படி இருக்கின்றது, அந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு டென்மார்க் எவ்வளவு பணம் செலவழிக்கின்றது, அந்த நாட்டில் டென்மார்க்கினுடைய வாழ்க்கை தரத்தை அப்படியே வைத்திருப்பதற்காக எவ்வளவு பணத்தையும் எவ்வளவு திட்டங்களையும் செய்திருக்கின்றது. அதே திட்டங்களை டொனால்ட் ட்ரம்பினால் கனவு கூட காண முடியாது. அமெரிக்க மக்களுக்கு அதை அவர் செய்யவே இல்லை. அமெரிக்க மக்களுக்கு சுகாதார காப்புறுதி என்று சுகாதாரத்தை கூட ஒழுங்காக அவர் அவரினால் செய்ய முடியவில்லை. அப்படியான ஒரு நிர்வாகத்தை நடத்துபவர் டென்மார்க்கில் இரண்டு நாய் வண்டிகள் மட்டும் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது அதை எதிர்த்து பதில் சொல்லுவதற்கு ஒருவர் இல்லாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியது தவறு என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். பொய் கூறுவது தவறு என்கின்ற எத்திக் இன்றைய உலக ஒழுங்கில் தோல்வி அடைந்திருப்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பொய் மிக சர்வ சாதாரணமாக உலா போய்க் கொண்டிருக்கின்றது இன்றைய மேலைத்தைய அரசியலில் என்பதும் இன்றைய உலக வல்லரசுகளினுடைய அரசியலில் என்பதை நாம் நம்மளவில் புரிவதற்கும் இது துணையாக இருக்கின்றது. அதேவேளை இந்த விவகாரத்தில் ஐரோப்பாவை ஒன்று திரட்டி, அமெரிக்காவில் இருக்கின்ற நண்பர்களை ஒன்று திரட்டி அமெரிக்க அதிபரை தடுப்பதற்காக டென்மார்க் அரசு எடுத்துக் கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் எல்லாம் சரியானதுதான் என்று அவர்களுக்கு அவர் பாராட்டையும் தெரிவிக்க தவறவில்லை. இதுபோன்ற ஒரு வியூகத்தை வகுத்து வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவினால் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்பதை ஒப்பீடு செய்கின்ற பொழுது இன்றைய டென்மார்க்கினுடைய ஆட்சியாளர்கள் சிறந்தவர்கள் என்று நாம் நம்புவதற்கு ஏற்ற ஒரு தகவல் அதில் இருக்கின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய படைகள் போதாது. டென்மார்க் என்ற நாடு இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனியுடன் நடந்த போரில் ஆறே ஆறு மணி நேரங்களில் தோல்வியடைந்து விட்டது. அமெரிக்கா ஜெர்மனியை வெற்றி பெற்ற நாடு என்று பேசுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இப்படியான பேச்சுக்களை எல்லாம் பேசுகின்ற இடமா இது? ஒரு நாட்டை அவமதிப்பது சரியா என்ற கோணத்தில் அவருக்கு பதிலடி கொடுக்காமல் விலகி கொண்டது டென்மார்க் இந்த இடத்திற்கே வரவில்லை என்று அவர் கேலி பேசுவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் அதையே தான் பேசியும் இருந்தார். எனவேதான் இப்படியான அதிபர்கள் வருகின்ற பொழுது அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டியது மிக முக்கியம். டொனால்ட் ட்ரம்ப் நாகரிக குறைவாக பேசலாம் என்று டென்மார்க் நாணத்தினால் பின்வாங்கி இருக்கலாம். ஆனால் இது நவீன அரசியல். நாகரிக குறைவாக பேசுபவர்களை நாகரிக குறைவாக சந்திப்பதை தவிர வேறு வழியற்ற நிலையே இன்று இருக்கின்றது. இந்த முயற்சியினால் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நன்மை, கிரீன்லாந்து தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குழுவை அமைப்பதற்கு இணங்கி இருக்கின்றார். மேலதிக வரி விதிக்க போவதாக கொடுத்த எச்சரிக்கையை பின்வாங்கி இருக்கின்றார். இது இதுவரையான வெற்றியாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நிறுத்தியவர் தொடர்ந்து என்ன செய்வார் என்பது தெரியாது. அவருடைய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான ஒரு மெல்லிய விசையை அவர் போட்டிருக்கின்றார். இது சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் தெரியும். தாங்கள் இருவரும் அடுத்த பெரிய ஆக்கிரமிப்பிற்குள் போனால் தாமும் ஆக்கிரமிப்பிற்குள் போவதற்கும் கிரீன்லாந்து உட்பட தென் அமெரிக்காவின் பல நாடுகளை கைப்பற்றுவதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கின்றது என்கின்ற சங்கேத மொழி சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் விழுந்தும் இருப்பதையும் இதில் மறுப்பதற்கு இல்லை. அதேவேளை ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கிரீன்லாந்தை பிடித்தால் டொனால்ட் ட்ரம்ப் வரலாற்றில் பெருமை பெறுவார் என்று ஊத்தி விட்டிருக்கின்றார். மேலும் ரஷ்யா இப்பொழுது அமெரிக்கா ஐரோப்பா மோதலை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்துக் கொண்டு இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய எதிரி அமெரிக்கா அல்ல, நேட்டோ தான். நேட்டோவினுடைய அழிவு நெருங்குவதை நினைத்து ரஷ்யா மிக பெரும் மனப்பால் குடித்தபடி இருக்கின்றது. அதுவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கையில் ஒரு சிறிய தளர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து விவகாரம் உண்மையா இல்லை ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் ஆப்பு வைப்பதற்கு ஐரோப்பாவும் அமெரிக்காவும் எடுத்த அற்புதமான நாடக பிரதியா என்பதை சீனாவும் ரஷ்யாவும் அறை போட்டுத்தான் சிந்திக்க வேண்டும் என்பதும் இன்னொரு விவகாரமாக இருக்கின்றது. எனவே இந்த விவகாரங்களில் மேலும் பல உண்மைகள் வர இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.